ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்த மகர லக்ன நேயர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள நாட்களில் நம்முடைய மகர லக்னத்துக்கு சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக பயணித்து எது மாதிரியான பலன்கள் நம்ம அனுபவிக்க போகிறோம். இப்போ நம்ம முதல் நாளான வியாழக்கிழமை ஜூலை பதினொன்றாம் தேதி எட்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கார். பொதுவாக நாலு எட்டு பன்னெண்டு ஆகாது. அப்போ எட்டாம் வீட்டில் சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு மனசு வந்து பலவீனப்படுறது, பயப்படுறது, உடல் ஆரோக்கியம் பாதிக்கிறது மற்றும் எதிர்பாராத சம்பவங்கள் நெகட்டிவாக நடக்கிறதுங்கிறது அர்த்தம். அதில் வந்து நம்ம புது முயற்சிகளை தவிர்க்கணும். இப்போ எட்டாம் வீட்டில் சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் மத்தியானம் ஒரு மணி மூணு நிமிஷம் வரைக்கும். அப்போ அந்த எட்டாம் வீட்டு பலன் தருமா, பாதிப்பு வருமா அப்படின்னா வராது. ஏன்னு பார்த்தா அந்த சுக்கிரன் வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். அதனால் அந்த நன்மைகள் வந்து நட நல்லதாக நட நடக்குமா ஒழிய தீயதாக நடக்காது. இருந்த போதிலும் நம்ம வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. சந்திரனுங்கிறது மதி, நம்மளுடைய பிரெயின், புத்தி. அப்போ அந்த மனசுங்கிறது வந்து சஞ்சலப்படுறதுங்கிறது தான் அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான தன்மை. அதில் வந்து பொறுப்பாக பார்த்துக்கணும். மற்றபடி இன்றைக்கி பலன் கிடைக்கிறது வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும், பண வரவு உண்டாகும், எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். சாயந்தரம் ஒரு மணி, மதியம் ஒரு மணி மூணு நிமிஷத்துக்கு மேலே உத்தர நட்சத்திரம். இப்போ சூரியன் வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால வேலை சிறப்பாக இருக்கும், நம்மளுடைய வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மன திருப்தி உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், உறவுகளுக்கு மேன்மைகள் உண்டாகும், குழந்தைகள் வழி நலன் உண்டாகும், கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஜூலை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணி எட்டு நிமிடம் வரைக்கும் அந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம் சனிக்கிழமை, அதாவது ஜூலை பதிமூணாம் தேதி இரவு ஏழு மணி பதினாலு நிமிடம் வரைக்கும் அந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இப்போ நம்ம மகர லக்னத்தில் திருவோணம்ங்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. நமக்கு அஞ்சாம் இடமான ரிஷபராசியில் ரோகிணிங்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. நமக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியில் ஹஸ்தம்ன்ற சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்குது. இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் இது மூணுமே நமக்கு ஆரோக்கியத்தையும் இன்பத்தையும் அருளையும் நமக்கு சுபிட்சத்தை தரக்கூடியது. அதனால் ஆபத்து இல்லாத ஒரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து வலுவாக உட்காரும்போது குரு பகவானும் அந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு சிறப்பு. அப்போ நமக்கு என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள், ஏதாவது மாற்றத்துக்கான முயற்சிகள், இதுக்கெல்லாமே சாதகமாக அமையும். அதே நேரத்தில் அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னா அருள் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள் நன்மைகளாக நடக்கும். அது வந்து சிறப்பாக இருக்கும், அதாவது இன்பம் தர்றதாக இருக்கும். ஆனால் உற்பத்தி அப்படிங்கிறதும் ப்ரொடக்ஷன் லைனு, ட்ரேடிங் லைனு, பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு இது அவ்வளவு சிறப்பு இல்லை. பட் இருந்தாலும் மனசிற்கு பாதிப்பு இல்லாமல் இன்பம் தரக்கூடிய நாளாக இது அமையும். ஜூலை பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு சித்திரை நட்சத்திரம், அதாவது நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான துளாராசியில் சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறனால இன்னைக்கு நம்ம ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு புது காரியங்களை அவாய்ட் பண்ணிட்டு கொண்டு போகணும், படபடப்பு இல்லாமல் போய்க்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது நமக்கு சூரியன் மாதிரி செயல்படுறாரு. சூரியன் வந்து நமக்கு அட்டமாதிபதி. அதனால் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு படபடப்பு அவாய்டு பண்ணிக்கணும். அதாவது எட்டாம் இடம் அப்படின்னாலே எதிர்பாராத டென்ஷனை உருவாக்கும்னு அர்த்தம். மறுநாள் ஜூலை பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு நமக்கு மூணாம் இடத்துல மீனராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் ரேவதியில் இருக்கார். அந்த புதனானவர் நம்மளுக்கு ஏழாம் இடமான கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்தில் இருக்கார். அதனால் இந்த மூணாம் இடம் ஏழாம் இடம்ங்கிறது திருமண வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, வீட்டுக்கான சுபகாரியங்கள், சந்தோஷமான மனநிலைகள், உறவுகளை பலப்படுத்துறது, படிப்பு காரியங்கள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால் இதை வந்து உங்களுக்கு நல்ல நாளாக இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். வளர்ச்சிகள் வந்து நன்றாக எல்லா விதமான உத்தியோகம் தொழில் பார்க்குறவங்களுக்கும் இது நன்மைகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். வேலை சார்ந்த சில பேருக்கு சின்ன சின்ன மாற்றங்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஜூலை பதினாறாம் தேதி விசாக நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம். குரு வந்து அஞ்சாம் இடத்துல சந்திரன் மாதிரி செயல்படுறதுனால இன்றைக்கும் வந்து திருமண நிகழ்ச்சிகளுக்கும் குழந்தை பிறப்புக்கும் வீட்டுக்கான சுபகாரியங்களுக்கும் நன்மைகள் இருக்கும். சில பேர் வந்து இடம் மாற்றுறது, வீடு மாற்றுறது, இதுக்குண்டான முயற்சிகளுக்கு சாதகமாக இருக்கும்.
பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஒரு அனுகூலங்கள் கிடைக்கும். தந்தை வர்க்கம் மற்றும் குலதெய்வ கோயில் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதுக்கெல்லாம் சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாள். ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம். நம்மளுடைய லக்னத்துக்கு லாபஸ்தானமான விருச்சிக ராசியில் சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சனி நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். சனி நின்ற நட்சத்திராதிபதி யார்? குரு. அவர் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. ச உறவுகளுக்கு பலம் சேர்க்கும், வேலையும் நன்றாக இருக்கும், நல்லபடியாக டெவலப் ஆகும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு சம மந்தமாக இருக்கும். ஜூலை பதினெட்டாம் தேதி கேட்டை நட்சத்திரம், அதாவது புதனுடைய நட்சத்திரம். புதன் புதனுடைய நட்சத்திரத்திலேயே ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். எதிர்பார்த்த செய்திகள் வரும். நமக்கு தகவல் தொடர்பு ச சாதனங்கள் பயன்படுத்துகிறவங்களுக்கும் நன்மைகள் இருக்கும். புதிய ஒரு முயற்சிகளில் ஈடுபடுறவங்க இடமாற்றங்களுக்கும் நன்மைகள் இருக்கும். அதே நேரத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறது சிறப்பாக இருக்கும். தொழில் பலமும் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு சார்ந்த தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படுறவங்களுக்கும் மாற்றங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன உபாதைகள் கொடுத்தாலும் ஒன்றும் பாதிக்காது. மறுநாள் வெள்ளிக்கிழமை ஜூலை பத்தொன்பதாம் தேதி மூல நட்சத்திரம். நம்முடைய லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான தனுசு ராசியில் சந்திரன் வர்றாரு. கேது நட்சத்திரத்தில் இருக்கார். கேது நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அதனால் இது வந்து சிறு பிரயாணங்கள், செலவுகள் இதுக்குண்டான விஷயம். அதே நேரத்தில் ஒரு கன்சல்டிங் லைனில் இருக்கவங்க, ஞான மார்க்கம் பண்ணுறவங்க, ஆன்மீகத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் சட்டத்துறையில் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி இருக்கவங்களுக்கு, ஆராய்ச்சி துறையில் இருக்கவங்களுக்கு, டிடெக்டிவாக வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். நல்ல நாளாக அமையும். ஜூலை இருபதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டில் பூச நட்சத்திரத்தில் சனியோட நட்சத்திரத்தில் கடகராசியில் இருக்கார். சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால நமக்கு பண வரவு வரும். நல்ல தொழில் பலம் அதிகமாக இருக்கும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும், பெருசாக பாதிக்காது. இருந்த போதிலும் நம்ம இந்த சுக்கிரனுங்கிறது நமக்கு தொழில் கிரகம், அஞ்சாம் அதிபதி பத்தாம் அதிபதி. அதனால் நம்ம வந்து ஆசைப்படுற ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நன்மைகள் நடக்கும். இந்த வகையில் பத்து நாட்களில் நம்ம சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாக பலன்களை பார்ப்போம். நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி பாஸ்கரா astrology சிஸ்டத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை சரியான முறையில் கணிச்சு பன்னிரெண்டு பாவ அதிகாரிகளை கண்டுபிடிச்சி ஜோதிடத்தை வழிநடத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ் சந்திரமௌலி.